தவம் அல்லது துறவு. துறவு மேற்கொள்வது இனி பிறக்கக்கூடாது. சரி, இப்போ இனி பிறக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? சரி, இனி பிறவிக்கு காரணமாக இருப்பது எது? முன் செய்த பாவம். முன் செய்த பாவம் பிறவிக்கு காரணமாக இருக்குது. அந்த என்ன செய்த முன் செய்த பாவத்தை எப்படி தீர்ப்பது? பாவத்தை பொடியாக்கக்கூடியவன் ஞானிகள், பாவமே இல்லாத மக்கள் ஞானிகள். அவன்கிட்ட கேட்குறோம், என்னப்பா இது எப்படியாவது என்னப்பா செய்வேன், என்னமோ என்னை போட்டு ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு, தடுமாறிக்கிட்டு இருக்கிறேன், நீ தான் அருள் செய்யணும்னு கேட்குறோம். அப்போ என்ன செய்கிறான்? அவங்க அவங்க அருள் செய்கிறாங்க. அது அவங்களுடைய ஆசி பெறுவது ஞானி காலையில் மானசீகமாக திருவடியை தொட்டு வணங்குவது, காலை எந்திரிக்கும் போதே அகத்தீச நாமத்தை சொல்றது, ஞானிகள் நாமத்தை சொல்றது, சொல்லிக்கிட்டே சொல்ல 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 என்னாகும்? சிந்தை தெளிவடையும். ஆமாம், நாம் வந்து வந்த நாம் இந்த பிறவி உயர்ந்த பிறவி பெற்றிருக்கிறோம். இந்த பிறவியை தக்கவாறு பயன்படுத்தி கொள்ள வேண்டும், தக்கவாறு பயன்படுத்தி கொள்ள வேண்டும், ஏமாறக்கூடாது. ஒரு நாள் பூஜை செய்யாமல் விட்டாலும் பிரச்சனை வந்துடும், ஒரு நாளைக்கு அன்னம் செய்யாமல் அன்னதானம் செய்யாமல் இருந்தாலும் பிரச்சனை வரும் அப்படிங்கிற உணர்வு அந்த திரு துறவி ஆகிய துறந்த எல்லாவற்றையும் துறந்தவருடைய பூஜை செய்ய பூஜை செய்ய தான் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வரும். நாளை வீணாக்கக்கூடாது, நாளை வீணாக்கக்கூடாது, எப்படியா ஜென்மத்தை கடை தேற்றணும், நாளை வீணாக்கக்கூடாது, என் உயிருக்கு இடையூறு செய்யக்கூடாது அப்படிங்கிற உணர்வு வரும். அப்போ என்ன செய்வோம்? துறவி அவர் ஞானிகள் எல்லாம் பூஜை செய்ய பூஜை செய்ய அந்த எல்லாம் சரியாக போகும். அப்போ அது ஏன் பூஜை செய்யறோன்னா சரியா இப்போ பூஜை அருள் என்ன அருள் என்ன செய்யும்? சிறந்த அறிவை தரும். அருள் என்ன செய்யும்? சிறந்த அறிவு தரும். அருள் என்ன செய்யும்? தய சிந்தை தரும். அருள் என்ன செய்யும்? குற்றத்தை மன்னிக்கிற மனப்பான்மை உண்டாகும். அருள் என்ன செய்யும்? பிறகு குற்றத்தை மன்னிக்க மனப்பான்மை இல்லாமல் கோபம் இல்லாமல் பேசுகிற உணர்வு வரும். பிற மனம் புண்படாமல் இனிமையாக பேசுகிற உணர்வு வரும். அந்த அருள் அருள் பெற அருள் அருள் பெற பெற இந்த மாதிரி உணர்வு வரும். இந்த அருள் என்ன செய்யும்? தன்னை பற்றி அறியக்கூடிய சிறப்பறிவு தரும். சரி, இந்த உடம்பு என்ன? சரி, தாய் தந்தை அடுத்தது காமதேகம். இதுதானே நம்மளை வஞ்சிக்குது. ஆமாம், நம்மளை வஞ்சிக்குது. இதை பெறுவதற்கும் அருள் வேண்டும், ஆசி வேண்டும். இப்போ அருள் என்பது என்ன? ஆசி. அந்த ஆசி பெறும். ஆசி எப்படி பெறுவது? அகத்தீசா நந்தீசா, பாவியே எத்தனையோ பாவிகளை ரசிக்கின்றாய், எத்தனையோ பாவிகளை ஐயா உன் ஆசி பெற்றிருக்கிறான், நானும் பாவிதான், எனக்கு நீ என்னை மனமிறங்கி அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டால் என்ன செய்வான்? அருள் செய்வான். அந்த அருள் என்ன செய்யும்? தன்னை பற்றி அறியக்கூடிய தகமை உண்டாக்கும், பெருந்தன்மை உண்டாக்கும், சிறப்பறிவு உண்டாக்கும். இந்த தேகத்துடைய பலகீனம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ திடமாக இருக்கிறோம், திடமாக இருக்கும்போதே நான் திருவடி பிடித்து ஜென்மத்தை கடை தேற்றிக் கொள்ள வேண்டும். மூப்பு நரதிர வந்தா வயதான என்னால் ஒன்றும் முடியாது, நீ தான் அருள் செய்யணுங்கிற இந்த உணர்வு எனக்கு உற்சாகம் தர வேண்டும். உன் திருவடி உருகி தியானிப்பதற்கு எனக்கு உற்சாகம் தர வேண்டும். அதுக்கு நீ